வணக்கம் கைஸ். பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வேலை செய்ய முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஜுரம் வந்துருச்சு. ஏன்டா இதுக்குள்ளே ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பதிமூணு நாள் கிட்ட நல்லா ஜா ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் கூட்டிட்டு வந்து விட்டாங்க. ஸோ அந்த வேலை வந்து செஞ்ச செய்ய வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டே இருந்தால் ஜுரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு தான் செம்ம ஜுரங்க. ஹாஸ்பிட்டல்லாம் போனால் அப்படியே நூற்றி ரெண்டு பாயிண்ட்டு சில்லறை இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு செம்ம ஜுரம் பார்த்தீங்கன்னா. அதனால தான் நேற்று வந்து வேலை செய்ய முடியல, லீவு எடுத்துட்டேன். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை ஓரளவுக்கு அப்படியே போயிட்டுருக்கு. ஏன்னா உங்களுக்கு குரல் கேட்டால் தெரியும், ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது தெரியும். ஏன்னா அந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய போட்டியெல்லாம் போயிட்டுருக்கேன். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல ஏன்னா நிறைய வண்டி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வண்டி கிட்ட இருக்குது. நான் ஓட்டுவேன் நீ ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக போட்டு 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போட்டியாக போயிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை முடிஞ்சால் பாரு, இல்லைன்னா நம்ம வந்து வேறு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு பார்த்துக்கலாம், வேலை வந்து சீக்கிரமாக முடியும், வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக ஒரு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது, நம்ம வேலை அந்த மாதிரி, அதனால தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த இன்றைக்கோட லாஸ்ட்டாக முடிய போகுது. வாங்க எப்படிலாம் எடுத்திருக்கோம் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று செஞ்ச வேலையெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் செய்கிறது இந்த ரெண்டு லைன் மட்டும் தான் இருக்குது. அந்த கழனி இந்த கழனி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலைக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சிட்ருக்காங்க. கொம்புக்கு வச்சிட்ருக்குறாங்க. இதான் காலையில் தான் ஓட்டியிருக்கோம். ஸோ சாப்பிட்றதுக்காக நிறுத்தினது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை வந்து கரெக்டாக அந்த இடத்துல கூட்டி விடணுங்க. கொஞ்சம் அப்படி ஸ்லோப்பாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கூட்டி விடணும். ஏன்னா இங்கே ஒரு கொம்பு வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா தண்ணி போகிறதுக்கான சின்ன ஒரு இடம். இந்த இது பார்த்தீங்கன்னா அதிகமாக அகலம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு மம்பட்டி வைக்கிற அளவுக்காச்சும் கேப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ லாஸ்ட் எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு மம்பட்டி வச்சு எடுத்து போகிற அளவுக்கு தண்ணி போகிற அளவுக்கு கேப் இருந்தால் போதும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு குச்சியாச்சும் ஒரு குச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அதுக்காக தான் இவ்வளோ கிட்ட ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு கேப் மட்டும் விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா மதியத்துக்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் நீட்டு கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஸ்பேஸும் கம்மியாக தான் இருக்குது. இதுதான் கொஞ்சம் நீட் அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆகுது. இல்லைன்னா சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த நிழலை தாங்க படுத்துருந்தோம். இது என்ன நிழல்னு பார்த்தீங்கன்னா சொரக்கா கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே பந்தல் மாதிரி போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த நிழலை தான் சாப்பிட்டு நல்லா படுத்துட்டு வண்டிக்கிட்ட போகணுன்னாலே பயமாக இருக்குது. ஏன்னா வெயிலை பார்த்தா அவ்வளோ கொடூரமாக வெயில் அடிக்குது. ஆனாலும் அப்படியே வீசுது. பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கொஞ்சம் தான் இருக்க முடிய போகுது. முடிச்சுட்டு வேறு சைட்டு கிளம்பிட்டு தான். வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு வே வண்டி மேலே ஏற்றியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த வரைக்குமே குச்சி வந்து வச்சுட்டாங்க. இது வந்து எப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் உள்ளே போயிட்டு மண்ணள்ளி மேலே தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இதில் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிணறு இருக்குது. இதுதான் சின்ன ஒரு கிணறு. தண்ணி ஜஸ்ட்டு ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு அடி ஆழம் தான் இருக்கும். அது வந்து பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு கப்பில் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வேரில் மட்டும் லைட்டாக ஊற்றி விடுவாங்க. அது ஒரு வேர் இறங்குறதுக்காக. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவாங்க, அவ்வளோதாங்க. தண்ணி பாய்ச்சறதெல்லாம் கிடையாது இதுக்கு. ஜஸ்ட் அதோட வேரை மட்டும் அரைச்சி விட்ருவாங்க.
இதுதாங்க லாஸ்ட்டாக நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ண இடம். பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு லைன் மட்டும் அங்கே பாக்கி வச்சுட்டேன். திரும்ப அந்த லைன் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு திரும்ப வந்து வரும்போது இந்த லைன் இதெல்லாமே எடுத்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மாதிரி போட்டிருக்கேன். இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன்று வந்து போகிறதுக்கு இடம் இல்லை. அப்படியே ஒன்று போட்டால் கூட கொஞ்சம் செப்பரேட்டாக தண்ணி மண் வந்து தனியாக நிற்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அகலமாகவே போட்டிருக்கேன். டபுள் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நான் வந்து பார்த்தா அந்த மாதிரி வச்சுருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அள்ளி போடும்போது மண் வந்து கட்டி கட்டியாக விழும் இந்த இடத்துல. ஸோ அந்த கட்டி கட்டியாக விழுறதெல்லாம் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி மேலே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தா அந்த மாதிரி உடச்சி போடல, ஜஸ்ட் அப்படியே எடுத்து போடல, அப்படியே மம்முட்டியால் வச்சு அப்படியே ஜஸ்ட் அதோட தலையில் மட்டும் அப்படியே தட்டி தட்டி விட்டு அப்படி நான் நசுக்கி விட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி தாங்க எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சது. அடுத்த சைட்டு எங்கன்னு தெரியலங்க. பார்த்தீங்களா இங்கே தண்ணி போகிறதுக்கு சின்னதாக ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வண்டி மேலே தூக்கி நிறுத்தியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா சோலாரோட கம்பி. ஸோ பன்னிங்களோட பிரச்சனை தொல்லைங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடி வளர்ந்த உடனே சோலார் அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா சோலார் இங்கே இருக்குது, தெரியுதுங்களா? ஜஸ்ட்டு இடத்த மட்டும்தான் இருக்கும், ஷாக்கெலாம் இல்லை, சிம்பிள் தான். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே மேலே எடுத்து நிறுத்தியாச்சு. வண்டி செம்ம பொடிங்க. வண்டி வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி தான் நிறுத்திருக்காங்க நம்ம வரும்போது. நல்ல பொடி. வேலை ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்ற போகிறோம். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆகலை, இப்படி பார்த்தா இன்னும் ரெண்டு மூணு நாள் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப அந்த சைடில் இருக்க அந்த க குச்செல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாள், அதிகபட்சம் மூன்றரை நாள் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிடணுங்க. ஏன்னா அப்படி தான் லிமிட்டட் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் கண்காணிப்பாங்க. ஏன்னா எத்தனை மணி நேரம் வருது, போன ட போன வருஷம் எவ்வளோ நேரம் ஓட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஓட்டினதே வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் பதினெட்டரை மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. இப்போ நான் ஓட்டினது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பாயிண்ட் எட்டு வந்து நான் ஓட்டியிருக்கேன். ஸோ போன டைம் எடுத்ததை விட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் கம்மியாக வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன டைம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குச்சி அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த டைம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பில்லு கூட இல்லை, எல்லாமே அவங்க வந்து பெருக்கி எரி விட்டுட்டு அது எப்போ நம்மளுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த டைம் வித்தியாசம் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. சரி ஓகேங்களா, வாங்க அடுத்த என்ன சைடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.